வணக்கம் மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டம் எப்போது தான் அமலுக்கு வரப்போகுது அதாவது தமிழக அரசை கண்டித்து முக்கியமான எதிர்ப்புகள் நிறைய வந்து கிளம்பியிருக்கு ஸோ அரசு ஊழியர்களுக்கு நம்ம தமிழக அரசு வந்து துரோகம் செய்ததா அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம் அரசு ஊழியர்களுக்கு துரோகம் என்னென்னா பகல் கனவாக மாறிய பழைய ஓய்வூதிய திட்டம் பேடி குழுவின் மூன்றாவது நாடகம் அரங்கேறி இருக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்பது குறித்து உள்ளிட்ட கோரிக்கைகளை வந்து வலியுறுத்தி நவம்பர் பதினெட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் ஒருநாள் வேலைநிறுத்த போராட்டம் நடத்தப்போவதாக அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் கூட்டு நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க அதன்படி பார்த்தீங்கன்னா ஒரு நாள் போராட்டம் நவம்பர் பதினெட்டாம் தேதி தமிழ்நாடு முழுவதும் வேலைநிறுத்த போராட்டம் வந்து நடைபெறும் அப்படிங்கிற மாதிரியும் நமக்கு வந்து அனௌன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க இந்த அரசு ஊழியர்களிடம் முந்தைய அரசு குறித்த கொந்தளிப்பையும் திமுக மீது நம்பிக்கையையும் ஏற்படுத்தி ஆட்சிக்கு வந்த திமுக இப்போது துரோகம் செய்வது கண்டிக்கத்தக்கது என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வந்து கூறியிருக்கிறாங்க ஏன்னா அவங்க ஆட்சி பிடிக்கிற வரைக்கும் என்ன சொன்னாங்கன்னா நமக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை தான் சொன்னாங்க இப்போ அது குடித்து எந்த ஒரு இது இல்லை அப்படிங்கிறதுனால சொல்லியிருக்காங்க இது தொடர்பாக பார்த்தீங்கன்னா அவர் அவர் அவருடைய அறிக்கையில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பன உள்ளிட்ட பத்து கோரிக்கைகளை வலியுறுத்தி வரும் பதினெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை ஒரு நாள் வேலைநிறுத்த போராட்டம் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு அதன் பிறகும் இந்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாமல் காலவரையற்ற வேலைநிறுத்தமும் மேற்கொள்ளப் போவதாகவும் ஜாக்டோ ஜியோ அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸோ இந்த போராட்டத்திற்கான அனைத்து அரசு ஊழியர்கள் அமைப்புகளிலும் ஆசிரியர்கள் அமைப்புகளிலும் தங்களது முழு ஆதரவை தெரிவிச்சிரு தெரிவிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க ரெண்டு அமைப்புமே வந்து முழு ஆதரவு வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க ஏன்னா இந்த ஒரு நாள் போராட்டம் வந்து ஏற்றுக்கொள்ளப்படலை அப்படின்னா இவங்க வந்து காலவரையற்ற போராட்டம் செய்யறதா வந்து இருக்காங்க இது குறித்து அன்புமணி ராமதாஸ் என்ன சொல்றாங்கன்னா அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் அனைத்து கோரிக்கைகளும் மிகவும் நியாயமானவை அது மட்டுமின்றி இந்த கோரிக்கைகளில் பெரும்பாலானவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் போது திமுகவால் வாக்குறுதியாக அளிக்கப்பட்டவைதான் அந்த வாக்குறுதிகளை திமுக அரசு நிறைவேற்றி இருந்தால் அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் போராட்டம் நடத்த வேண்டிய தேவையே எழுந்திருக்காது அப்படின்னு சொல்லி அவர் தரப்பிலது அவர் வந்து கருத்துக்களை வந்து தெரிவிச்சிருக்கிறாரு அரசு ஊழியர்கள் தரப்பில் என்ன கிடைக்குதுன்னு பார்க்கலாம் அதாவது என்னன்னா ஆனால் உண்மை நிலை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் நலனுக்காக திமுக பத்து வாக்குறுதிகளை அளிச்சிருந்தாங்க அவற்றில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பணிக்காலத்தில் இருந்தால் அவர்களுக்கு வழங்கப்படும் குடும்ப நலநிதி மூன்று லட்சத்திலிருந்து ஐந்து லட்சமாக உயர்த்தப்படும் என்று ஒற்றை வாக்குறுதி மட்டும்தான் நிறைவேற்றப்பட்டிருக்கு மீதமுள்ள ஒன்பது வாக்குறுதிகள் இன்று வரை நிறைவேற்றப்படவில்லை திமுகவால் வாக்குறுதியாக அளிக்கப்பட்ட தங்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று பல்வேறு காலகட்டங்களில் ஆசிரியர்களும் அரசு ஊழியர்களும் நடத்திய போராட்டங்கள் அடக்குமுறையை கட்டவிழ்த்து விட்டு கோரிக்கைகளில் ஒன்றை கூட இன்று வரை வந்து திமுக அரசு வந்து நிறைவேற்றவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க அதிலும் குறிப்பா பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர்கள் மற்றும் போக்குவரத்து கழக தொழிலாளர்களுக்கு மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டம் செயல்படுத்தப்பட வேண்டும் என்ற வாக்குறுதியை நிறைவேற்றுவதில் திமுக அரசு செய்த அப்பட்டமான நம்பிக்கை துரோகங்கள் மோசடிகள் ஏமாற்று வேலைகள் ஏராளம் அரசு துறை ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் நடைமுறைப்படுத்துவது குறித்து அரசுக்கு பரிந்துரைக்க முந்தைய ஆட்சியிலேயே இ ஆ அதிகாரி ஸ்ரீதர் தலைமையில் குழு அமைக்கப்பட்டு அறிக்கையும் பெறப்பட்டு விட்டது அதன் அடிப்படையிலேயே தமிழகத்தில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்த முடியும் ஆனால் அதை செய்வதற்கு பதிலாக என்ன பண்ணிட்டாங்கன்னு பாத்தீங்கன்னா மூத்த அதிகாரியான அதாவது மூத்த ஈயாப்பா அதிகாரியான ககன்தீப் சிங் பேடி இருக்காங்க இல்லையா அவங்க தலைமையில் மூன்று பேர் கொண்ட குழு ஒன்று அமைச்சிட்டாங்க இதுதான் அரசு ஊழியர்களுக்கு எதிராக திமுக அரசுடைய முதல் ஏமாற்று வேலை அப்படிங்கிறது இந்த பழைய ஓய்வூதிய திட்டம் பிப்ரவரி மாதத்தில் அமைக்கப்பட்ட ககன்தீப் சிங் பேடியோடைய குழு இருக்கு இல்லையா அது செப்டம்பர் மாதத்துக்குள்ளே அறிக்கை தாக்கல் செய்யும் அப்படின்னு சொல்லி அறிவிக்கப்பட்ட அந்த நிலையில் ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி வரை வந்து இவங்க என்ன பண்ணாங்கன்னா ஆறு மாதத்துக்கும் மேலாக உறங்கிக் கொண்டிருந்த அக்குழு அதன் பிறகுதான் கருத்து கேட்பு கூட்டங்களையே செப்டம்பர் இறுதியில் இறுதி அறிக்கையை மாற்றாக இறுதி அறிக்கைக்கு மாற்றாக எந்த பரிந்துரையும் இடைக்கால அறிக்கையை மட்டுமே வந்து ககன்தீப் சிங் பேடியோடைய குழு வந்து தாக்கல் செய்ய வச்சது இந்த திமுக அரசுடைய இரண்டாவது மோசடி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க இந்த ககன்தீப் சிங் குழு இந்த இடைக்கால அறிக்கையை தாக்கல் செஞ்ச போது என்னன்னா இதுவரைக்கும் சேகரிக்கப்பட்ட தரவுகளின் எண்ணிக்கை இருக்கு இல்லையா சோ அந்த தரவுகள் எண்ணிக்கை அதிகம் என்பதனாலும் மத்திய அரசு சம்பந்தப்பட்ட நிதி நிறுவனங்கள் மற்றும் இந்திய ஆயுள் காப்பீட்டுக் கழகம் ஆகியவற்றுடன் கூடுதல் கலந்தாய்

செய்வது அல்லது தேர்தல் அறிவிப்புக்கு ஒரு சில நாட்களுக்கு முன் அறிக்கையை பெற்றுக்கொண்டு முடிவெடுக்க கால அவகாசம் இல்லை என்று கூறி அரசு ஊழியர்களை ஏமாற்றுவதுதான் இந்த திமுக அரசுடைய திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவின் கடந்த காலத்தை அறிந்தவர்களுக்கு இந்த உண்மை வந்து நன்றாக தெரியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க கொடுங்கோல் திமுக அரசு அப்படின்னா என்னன்னா பழைய திமுக பழைய ஓய்வூதிய திட்டம் உள்ளிட்ட அரசு ஊழியர்களின் அனைத்து கோரிக்கைகளிலும் உள்ள நியாயத்தை பாட்டாளி மக்கள் கட்சி உணர்ந்திருக்கிறது அவர்களின் கோரிக்கைகளை முழுமையாக ஆதரிக்கிறது ஆனால் அரசு ஊழியர்களின் வஞ்சக எண்ணம் கொண்ட இந்த கொடுங்கோல் திமுக அரசு நிறைவேற்றப் போவதில்லை என்பதுதான் உண்மை இந்த வஞ்சக எண்ணத்திற்கு அரசு ஊழியர்களுக்கு இழைத்த துரோகத்திற்குமான தண்டனையிலிருந்து திமுக ஒருபோதும் தப்ப முடியாது இந்த தண்டனை வரும் திமுகவுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் சொல்லப்பட்டிருக்கு தேர்தலுக்கு பிறகு புதிய அரசு அமையும் பொழுது இருபது ஆண்டுகளுக்கு மேலாக நிறைவேற்றப்படாத அரசு ஊழியர்களின் கோரிக்கைகளை பாமக நிறைவேற்றும் ஒரு சிலர் வந்து நவம்பர் பதினெட்டாம் தேதி நடக்கக்கூடிய இந்த போராட்டத்தின் வழியாகவோ இல்லை அதன் பின் கால வரையற்ற போராட்டத்தின் மூலயமாகவோ இவங்களுக்கு பத்து மேலாக இவங்களுக்கு வந்து நிறைவேற்றப்படாமல் இருக்கக்கூடிய இந்த ஒரு விஷயம் அரசு ஊழியர்களுக்கும் சரி ஆசிரியர்களுக்கும் சரி அதே போல மற்ற சங்கங்களுக்கும் சரி இந்த ஒரு விஷயம் நடந்தால் அனைவருக்கும் ஹாப்பி தான் நன்றி